ஹாய் கிட்ஸ், நான் வேதியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, 5ஆம் வகுப்பு தமிழ் பருவம்-1 அதில் என்ன சத்தம் அப்படிங்கிற ஒரு கதையை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அந்த கதையுடைய தொடர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஊருக்கருகே வந்த பிறகுதான் செழியனுக்கு பயம் சற்று குறைந்தது. அப்புறமா அந்த மாதிரி சத்தத்தெல்லாம் கேட்டோன்னே அப்புறமா அப்படியே பயந்துக்கிட்டே வந்திருக்கான். அப்புறமா ஊருக்கிட்ட வந்தோன்னே தான் அவனுக்கு செழியனுக்கு பயமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சான். தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்ததுமே அவனை கண்ட மகிழ்ச்சியில் தொழுவத்தில் இருந்த பசு கத்தியது. உடனே அவன் செழியன் அவனோட வீட்டுக்குள்ளே நுழைந்ததுமே அவனை கண்ட மகிழ்ச்சியில் அவனுக்கும் அவங்க வீட்டுக்கும் பக்கத்தில் இருந்து தொழுவத்தில் இருந்த பசு கத்துனுச்சான். செழியன் ஆடுகளை ஆட்டுப்பட்டியில் அடைத்துவிட்டு தன் அம்மாவிடம் சென்று காட்டில் தான் கண்ட நரியை பற்றியும் சிங்கம் யானை இவற்றின் சத்தத்தை பற்றியும் மிகுந்த பரபரப்போடு கூறினான். அம்மா செழியனின் துணிவை பாராட்டினார். அடுத்து செழியன் ஆடெல்லாம் ஆட்டுப்பட்டியில் அடைச்சிட்டு அவனோட அம்மா கிட்ட ஓடி போய் காட்டில் நடந்ததெல்லாம் சொன்னானா. அப்புறம் நரி, காட்டில் நடந்த நரி பற்றி, அப்புறம் சிங்கம் யானை அதோட சத்தம் எல்லாத்தையும் பற்றி ரொம்ப பரபரப்போடு சொன்னானாம். அம்மா செழியனோட அம்மா வந்து செழியனுடைய துணிவை பாராட்டினாங்களாம். வாழை தோட்டத்திலிருந்த தண்ணீர் தொட்டியில் செழியன் குளித்து விட்டு வந்தான். அம்மா கொடுத்த முறுக்கை தின்றான். அப்போது தங்கை பூவிழி பால் பருகி கொண்டிருந்தாள். அப்புறமா வாழை தோட்டத்திலிருந்த தண்ணீர் தொட்டியில் செழியன் குளிச்சுட்டு வந்தானாம். அடுத்து அவங்க அம்மா கொடுத்த முறுக்கெல்லாம் தின்னானாம். அடுத்து அவங்களோட செழியனோட தங்கச்சி பூவில பால் அப்போ குளிச்சுட்டு வரையில தின்னுட்டு வரையில உள்ள அவனோட தங்கச்சி பால் பருகிட்டு இருந்தாளாம். சிறிது நேரத்திற்கு பிறகு செழியனையும் பூவிழியையும் பாட்டியையும் சாப்பிட வாருங்கள் என்று அம்மா அழைத்தார். அம்மாவின் குரலை கேட்டதும் இருவரும் சென்று கொடுத்த உணவை உண்டனர். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா செழியனையும் அவளோட தங்கச்சி பூவிழி அப்புறம் அவங்க பாட்டி 3 பேரையும் சாப்பிட வாருங்கன்னு அவங்க அம்மா கூப்பிட்டாங்களாம். அம்மாவோட சத்தத்தை கேட்டோன்னே 2 பேரும் கொடுத்த உணவை ஓடி போய் சாப்பிட்டாங்களாம். பின்னர் தூங்க போகும் முன் பாட்டி கதை கூறினார். இருவரும் கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். எலியும் எலி குஞ்சும் கீச் கீச் என்று சத்தமிட்டன. அதுக்கப்புறமா தூங்க போகிறதுக்கு முன்னாடி பாட்டி கதை சொன்னாராம். அப்புறமா 2 பேரும் அந்த கதையை ஆர்வமாக கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ எலியும் எலி குஞ்சும் கீச்சு கீச்சு கீச்சுன்னு கத்துனுச்சான். எலியின் இந்த சத்தம் பாட்டியின் கதைக்கு பின்னணி சேர்ப்பது போல் இருந்தது. இந்த எலியோட இந்த சத்தம் பாட்டியோட கதைக்கு பின்னணியாக ஒரு பின்னாடி ஒரு மியூசிக் வர்ற மாதிரி ஒரு ஓசை சேர்க்கிற மாதிரி இருந்துச்சாம். நாய் குரைக்கும் சத்தத்தை கேட்டு வெளியே வந்து பார்த்தான். அங்கே பூனை ஒன்று சீறுவதைக் கண்டு நாய் குரைத்த காரணம் அறிந்தான். அடுத்து நாய் குரைக்கிற சத்தத்தை கேட்டு வெளியே போய் பார்த்தானா செழியன். அங்கே பூனை ஒன்று சீறிக்கிட்டு இருந்துச்சான். அதை பார்த்து நாய் குறைச்சிக்கிட்டு இருக்கிறத பார்த்தானா. இரண்டையும் அருகில் இருந்த தென்னந்தோப்பின் பக்கம் விரட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து படுத்து கொண்டான். பாட்டியும் தங்கையும் முன்பே தூங்கிவிட்டனர். அடுத்து ரெண்டையும் தென்னந்தோப்புன்னு பக்கம் விரட்டி விட்டுட்டு அவன் வீட்டுக்கு வந்து படுத்துக்கிட்டானான். பாட்டியும் தங்கையும் அவனுடைய தங்கச்சியும் முன்னாடியே தூங்கிட்டாங்களாம். கொய்யாத்தோப்பில் இருந்த மரத்தின் மேலிருந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோ என சேவல் ஒன்று கூவும் ஓசையை கேட்டு கண் விழித்தான் செழியன். கொய்யாத்தோப்பில் இருந்த மரத்தின் மேலிருந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோன்னு ஒரு சேவல் கூவும் ஓசையை கேட்டு செழியன் கண் விழிச்சோன்ன கா கா என காகமும் தன் பங்குக்கு கரைந்தது. அது கோழி கத்துனோன்ன கா கான்னு காகமும் அதோட பங்குக்கு கரைஞ்சிச்சான். செழியன் உற்சாகமாக துள்ளி எழுந்து அன்றைய நாளின் கடமைகளை மகிழ்ச்சியாக செய்ய ஆரம்பித்தான். செழியன் உடனே சந்தோஷமாக அப்படியே துள்ளி எழுந்து அன்றைய நாளோட கடமையெல்லாம் மகிழ்ச்சியாக செய்ய ஆரம்பித்தானான். தன் அனுபவங்களை தன் நண்பர்களோடு பகிரப்போகும் ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி சென்றான். அங்கே காட்டில் நடந்தது அவனுடைய அனுபவங்களெல்லாம் போய் அவனுடைய நண்பர்களோடெல்லாம் சொல்லி பகிர போகிறதுக்குடைய ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி போனானாம். பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் ஒலி முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டுமென முன்னோர்க்குரிய மரபினை தொன்று தொட்டு பின்பற்றி வருகிறோம். இந்த கதை எதுக்காகனா, இல்லை இந்த மாதிரி காகம் கரைந்தது, கொக்கரக்கோ என சேவல் கூவும், சிங்கம் முழங்கும், அந்த மாதிரி சத்தத்துக்கான அந்த பறவைகள், விலங்குகள், அதோட உயிரினங்களோட ஒலியையும் அதோடைய ஒலிப்பு முறையும் இந்த மாதிரி கூறணும், இந்த மாதிரி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகனா இந்த கதை. கிட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye kids, thank you for வாட்சிங்.